முருகசரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திருச்செந்தூர் திருப்புகழ். அந்த ஒரு ஒரே ஒரு பாடலில் முருகப்பெருமானை நீங்கள் எப்போ வந்து கூப்பிடணும் அப்படின்னு அருணகிரிநாத சாமி வந்து அவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு. வாழ்க்கையோட தத்துவத்தையே அந்த பாடலில் சொல்லிடுறாரு. திருச்செந்தூரில் அருளப்பட்ட இந்த திருப்புகழ் தொந்தி சரிய மயிரே அப்படின்னு இந்த பாட்டு. அந்த பாட்டோட விளக்கம் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த நம்ம ஒவ்வொரு திருப்புகழ் படிக்கிறதும் அதோட விளக்கத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஏன்னா அது அதில் மிகப்பெரிய அறிவியலையும் நமது வாழ்க்கை தத்துவத்தையும் நம்ம மனிதனாக பிறந்த மனித பிறவியில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கான தீர்வையும் arunagirinathar சுவாமிகள் வந்து நமக்கு அதை கொடுத்துருக்காங்க. அப்படி இந்த திருப்புகழில் அப்படி என்ன சொல்கிறாருன்னா, தொந்தி சரிய மயிரே வெளிர நீரை தந்தமசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கை தடிமேல் வரமகிழர் நகையாடி. நமக்கு வந்து வயசான பிறகு முடியெல்லாம் நரைச்சி போன பிறகு கூன் உளுந்து முதுகு வளைஞ்சி நடக்கும்போது, இப்படி நடந்துட்டு இருக்கும் போது ரோட்டில் போகிற பெண்கள்லாம் நம்மளை வந்து கிண்டல் பண்ணுவாங்க, கிழவன் அப்படின்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சூழலில் இருக்குது. தொண்டி கிழவன் இவன் யாரென நமக்கு வந்து இருமல் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். வார்த்தைகள் வந்து குளறும். குளற விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு, காதெல்லாம் வந்து நமக்கு வந்து கேட்காது. அந்த மாதிரி சூழலுக்கெல்லாம் நீங்கள் போவீங்க. வந்த பிணியும் அதிலே நோய் வந்துடும், படுத்த படுக்கை ஆகிடுவீங்க. துஞ்சு குருடு படவே செவிடுபடு வந்த பிணியும் அதிலே பண் பண்டிதன் மெய் உறவே தனமையிலர் மைந்தர் உடைமை கடனே. நம்மளோட சொந்த பந்தம்லாம் வந்து நம்மளை வந்து நகையாடும். நம்ம வீட்டு வாசலில் கடன்காரன் வந்து நிற்பான். மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே. கடன்காரன் மங்கை வந்து நம்ம பிள்ளைங்கள்லாம் எவ்வளோ கடன் வச்சுருக்கேன்னு நம்மளை வந்து துன்புறுத்துவாங்க. யமன் வந்து கதவு வீட்டு வாசலில் நின்று நம்மளை அழைக்கிற நேரம் மங்கும் பொழுது கடிதே அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் அப்போ போய் முருகரை கூப்பிடாதீங்க. நீங்கள் நல்ல நிலைமையில இளமையாக இருக்கும் போதே உங்களுக்கு ஒரு நல்ல ஞானம் வரும்போதே முருகனை கூப்பிடுங்க. அது அவர் எவ்வளோ அழகாக கூப்பிட்றாரு பாருங்க. தமிழுக்கு வந்து எவ்வளோ சக்தி வாய்ந்த மொழி அப்படிங்கிறத அருணகிரிநாத சாமி இப்படி கூப்பிட்டாலே முருகர் வந்துருவாருன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எந்த வேதத்திலையும் போய் போய் படிக்க முடியாது உங்களால் இன்றைக்கி இருக்கிற கால சூழலில். அப்படி நீங்கள் வேதத்தை படித்து கூப்பிட வேண்டாம், உங்களோட தமிழ்லே கூப்பிடுங்க அப்படின்னு அவ்வளோ அழகாக சொல்கிறாரு. எந்தை வருக ரகு நாயக வருக மைந்த வருக மகனே இனு வருக என்கண் வருக எனது ஆரூர் வருக அபிராமா இங்கு வருக அரசே வருக முளை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பருவனிட கோசலை புகழ வருமாயன் சிந்தை மகிழும் அழகா குறவரில வஞ்சு மருவும் அழகா அமரர் சிந்த அசுரர் கிளை வேரொடுவடிய அடித்தீரா திங்கள் வந்து சூடிட பரமர் தந்த குமர அலைதே கரை பொருது செந்தில் நகரில் இனிதே மறிவுள்ள பெருமாளே. தமிழ்லே அவ்வளோ அழகா முருகரை கூப்பிட்றார் வாங்க அப்படின்னு. அவர் கூப்பிட்டா முருகரும் வந்திருக்காரு.
இன்றைக்கி இந்த திருப்புகழை உங்கள்கிட்ட பகிர்ந்ததில் மிக்க மகிழ்ச்சி. முருகா சரணம். முருகர் புகழ் ஓங்குக. நன்றி.